பாம்பாட்டி படம் மாதிரி தான் இருக்கு வணக்கம் என்ன குட்டி என்ன அகத்தியர் சாமியார் படமும் பாம்பாட்டி படமும் போட்டுக்கிட்டு வேற ஏதாவது சண்டை படமும் கிடைக்கலையா

ஏன் இவ்வளவு நேரம் தூங்கிட்டீங்களா ஆமாங்க

ஏய் கைதரா சின்ன பரம்மா தட்டுற காய் நல்லா நோட் பண்ணு. ஹேய் கேளாம மாட்ரா. டேய் டவுன் கோ மாட்ரா. ஹேய் ஷேப் கலர் மாட்ரா. நம்ம இங்க வந்து மாட்ரா. மஞ்சு கலர் மாட்ரா.

கூட வாங்க மாட்டான் போயா செவன்டி வெரி குட் சாண்டர் வட்டி கடைக்கு போனா நாற்பது ரூபா என்கிட்ட முப்பது ரூபாய்க்கு தின்னு இருக்க இருபது ரூபா புடி சார் நான் செகண்ட் ஹேண்ட் அந்த வாட்ச் வாங்கும் போது எண்பது ரூபா சார் பணத்தை முதல்ல

வந்து சேர்ந்தீங்கப்பா வருமா அடுப்புல வெந்நீர் இருக்கு அதான் வரும் வேடிக்க போயா ஏ பசங்களாரு சீக்கிரம் வாங்கடா பழமொழி வாங்கி தெருவுக்கு போகணும் கொடுங்க தெருவுக்கா

பட்டாணி சுண்டல் விக்கிற வியாபாரம்னா பரவாயில்லைன்னு கேட்டான் அதான் கவுரவம் பாக்காம சரின்னு வந்திருக்கேன் குட் குட் உங்க மாதிரி டிகிரி வாங்கினவான்னா கவுரவம் பாக்காம இப்படி இறங்கி வந்தா தான் நாட்டுல வேலையில்லா திண்டாட்டமே போகும் ஆஹ் சென்ட்ரல்ல உதவி வேணுமா ஸ்டேட்ல உதவி வேணுமா சென்ட்ரல்ண்ணா நாஷ்டி பவன் ஸ்டேட்ண்ணா கோட்டை இது ரெண்டாயிரத்துல எங்க விக்க பாரின்னு கேட்குறாரு என்ன விக்கிறது சுண்டல் ஆஹ் சென்ட்ரல் ஸ்டேட் எதா இருந்தாலும் பரவாயில்ல உங்க அபிப்பிராயம் உம் நீ பிஏ படிச்சதுனால ஓரளவுக்கு எல்லாம் வரும்னு நினைக்கிறேன் அதனால நீ சாஸ்திரி பவனுக்கு போறதே பெட்டர் நீ என்ன பண்ற நேரம் மயிலாப்பூர் குளத்துக்கு போ ஒரு புளியல் போடு என்ன மாதிரி பேசா ஒரு வா பூணிலையும் போட்டுக்கிறதா ஆமா சுண்டல் வட முறுக்கு எல்லாம் இப்பக்குமே சின்ன பச்சரங்கள் சுத்த பத்தமா இருப்பான்னு ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கை நீ பூணூல் போட்டா தானே மத்தவா வாங்குவா இல்ல சார் நான் வேற ஜாதிக்காரன்

நம்மள மாதிரி முக்கியமான பெரிய அது சிறப்பு வழி போல இருக்கு வாங்க அருடன் கிருஷ்ணன் கிருஷ்ணன் மாலை போட்டிருக்காருன நிச்சயமா இது வைகுண்டத்து தான் கிருஷ்ணா புரிஞ்சு கொடுத்து இதுவேதான் நேர்க்கு ஆரம்பமாக போறது பிரைட்யூச்சர் அது கறிகுறிதான் இந்த பூ மாலை அப்டிஸ்டோ ரொம்ப அலட்டிக்காத ஓட்டு மேல கிடந்திருக்கு காத்துல இருக்கு இது விழுந்திருக்கு மாலை இல்ல வைகுண்டத்து மாலை இல்ல வைதேகி மாலை ரோஹிதத்துக்குன்னு வந்தோம் வந்த இடத்துல சுவயம்பரம் நடக்கிறது ஈஸ்வரோ

வர வர நம்ம பிராமீன் கல்ச்சர் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நேத்து கூட ஒரு நாலஞ்சு இடத்துக்கு புரோகிதம் என்ன போயிருந்தேன் அங்க அந்த ஆத்திர உங்க வயசு குழந்தைகள் இருந்தா பஞ்சபாத்திரம் குடுன்னு கேட்டேன் யாருக்கும் தெரியல முடிக்க இங்கிலீஷ் பேசல ஒண்ணும் இங்க ரூபகால சக்கர எடுத்துக்கொடு

ஓமியம்னா ஏன் இவ்வளவு கோபம் வருது கொஞ்சம் காஸ்ட்லியான பொருளா இருக்குமோ ஏமா நீங்க தானே லக்ஷ்மி இல்லைங்க காமாட்சி ஓ காமாட்சியோ லக்ஷ்மி யாரு திரு தே

உச்சரிப்பு தவறா சொன்னதுக்காக எங்க சாஹித்திரம் நெருப்புள்ளி தலையில கூட்டிட்டு இன்னொருத்தவுக்கு எடுத்துட்டாரு நீ எப்படி நெருப்பா நமஸ்கா ஓம்யாத் पता सुआ गए पता तेरी सुआ गए ले सुधा ओम अपवस परिश्यां अक्षरं गृहत्पा पवित्रं दृत्पा गम बरदरम विक्तम् भदीवर्नम् जरप्जम् पदन्न वदन्न जाये परबिक्तो बजान्त्ये ग्रामोऽमाया ओस्ताया तुम मसाया நீ சுக்லாம் பிரதரம் சொல்லு சுக்லாம் பிரதரம் சுக்லாம் பிரதரம் சுக்லாம் பிரதரம் சுக்லாம் பிரதரம் இவர் தான் குரு அவர் சொன்னார்னா அவர் கூட சேர்ந்து கரெக்டா சொல்லிடுவேன் நீங்க சுக்லாம் பிரதரம் சொல்லுங்க நீ மட்டும் சொல்லு எனக்கு சுக்லாம் பிரதரம் அவர் சொல்லி கொடுக்கல சுவாக அது கூட லாஸ்ட்ல ஜாயின் ஆயிட்டா போதும்னு சொல்லி தான் கூட்டிட்டு வந்தா அதுக்குதான் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் பேசினேன் நீங்க வேணா சுவாக எவ்வளவோ அவ்வளவு கொடுங்க போதும்